வணக்கம் அனைவரும். இன்று நமது அழுத்தமான அன்றாட வாழ்க்கையில் பணமில்லை, நேரமில்லை, ஆற்றல் குறைந்து என்று அழுத்தம் அடையாமல் இருக்கிறார்களா? ஆனால் நெட்பிளிக்ஸ் அல்லது யூடியூப் பார்க்கும்போது சிறிய மாற்றங்கள் வாழ்க்கையை 180 டிகிரி மாற்றும் கதைகள் தெரியும். உதாரணமாக, இன்ஸ்டாகிராமில் பதிவிடப்பட்ட சிறிய நன்கொடை சவால் திடீரென நூற்றுக்கணக்கானோரின் ஆதரவை சேர்த்து சமூகங்களை இணைக்கிறது. எதிர்பாராத மகிழ்ச்சி, புதிய உறவுகள், மேலும் வேலை வாய்ப்புகளை தருகிறது. இஸ்ரவேலில் பஞ்சத்தின் போது ஒருவர் நபி எலிசாவுக்கு வெறும் 20 பார்லி ரொட்டிகள் மற்றும் ஒரு பையில் காய்கறிகளை கொண்டு வந்தார். இது 100 பேருக்கு சிரிப்புக்குரிய அளவு போதுமானதல்ல. ஆனால் எலிசா கூறினார், தேவன் கூறினார், இது 100 பேரை திருப்தியுற வைக்கும் மற்றும் மீதமிருக்கும். அவரது ஊழியர் சந்தேகப்பட்டார், ஆசிரியரே, இது எப்படி சாத்தியம்? ஆனால் அற்புதம் நிகழ்ந்தது. அனைவரும் சாப்பிட்டு திருப்தியுற்று மீதமிருந்தது. 2 இராஜாக்கள் 4:42-44. அந்த 20 பார்லி ரொட்டிகள் மற்றும் பையில் காய்கறிகள் 100 பேரை எப்படி சாப்பிட்டு மீதமிருக்கும் என்று கற்பனை செய்வதே கூச்சலாக்குகிறது. இங்கு ரொட்டி ஹீப்ருவில் லெனிம் ஆகும். இது எளிய ரொட்டி அல்ல, வாழ்க்கையின் சின்னம். வாழ்க்கையின் ரொட்டி இயேசு கிறிஸ்துவை முன்னறிவிக்கிறது. தேவனிடமிருந்து விலகிய வாழ்க்கை ஆன்மீக பசி மற்றும் உண்மையான வறுமைக்கு அடியோடாக வழிவகுக்கும். இயேசு இந்த சிக்கலை தீர்க்க வந்தார். அவர் சிலுவையில் இறந்து உயிர்த்தெழுந்து வாழ்க்கையின் ரொட்டி ஆனார். இயேசு கிறிஸ்துவில் தேவனின் அளவற்ற வளங்கள் மற்றும் ஏராளமான ஏற்பாடுகள் உள்ளன. நாம் நித்திய உணவு, உறவுகளில் நிறைவு மற்றும் தினசரி அற்புதங்களால் நிறைந்த வாழ்க்கையை அனுபவிக்கலாம். இன்றைய உலகில் பொருளாதார அச்சம் தனிமையுடன் சேரும்போது நமது ஆன்மா உண்மையில் உலர்ந்துவிடும். ஆனால் இயேசுவில் அந்த சிறிய விசுவாசம் வைரல் சவால் போல பரவி உறவுகளை இணைத்து வாய்ப்புகளை திறக்கி ஒவ்வொரு நாளையும் அற்புத கட்சி ஆக்குகிறது. இது நம்பிக்கையின் டிப் அல்லவா? இன்ஸ்டாகிராமில் சிறிய நன்கொடை நூற்றுக்கணக்கானோரின் ஆதரவை சேர்த்த கதை போல நமது வாழ்க்கையும் 180 டிகிரி திரும்பலாம். அன்பான நண்பர்களே, இயேசு கிறிஸ்துவில் நமது சிறிய விசுவாசம், சிறிய செயல்கள் நமது வாழ்க்கையில் பெரிய நம்பிக்கையை தரும் டிப்ஸ் போல ஊறி நமது தினசரி வாழ்க்கையை அற்புத கட்சி ஆக்கலாம். இன்று இயேசுவுடன் புதிய தொடக்கத்திற்காக ஒரு அடி எடுத்து வைக்கவும். அப்போது இயேசு உங்கள் வாழ்க்கையை சிறிய மாற்றங்களிலிருந்து பெரிய நம்பிக்கை வரை நிரப்புவார்.